மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அவர்களை நேரிலே சந்திப்பதற்கு நேரம் கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறார். குறிப்பாக திண்டுக்கல்லிலே பத்மகிரி மலை மீது அற்புதமான கோவில் இருக்கின்றது. அந்த கோவில் மேல கோயில் இருக்கான சாமி இல்லாதது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு, ஆன்மீக பெரியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனக்குறையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மனக்குறையை போக்குவதற்கு இந்துமுன்னணி பேரியக்கத்தின் சார்பில் 16 நாட்கள் ஒரு மிகப்பெரிய கையெழுத்து இயக்கம் இந்த திண்டுக்கல் மாநகரத்தில் நடந்தது. ஒரு வரலாறு காணாத ஆதரவு அந்த கையெழுத்து இயக்கத்துக்கு இருந்தது. மாணவர்கள், பெரியவர்கள், ஆன்மீகத்தை ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க, பெண்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்தவர்கள், இப்படி பலரும் கூட அந்த கையெழுத்து இயக்கத்திலே பங்கெடுத்து 50,000 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஒவ்வொரு வீடு வீடாக சென்று இந்துமுன்னணி தொண்டர்கள் இந்த கையெழுத்து இயக்கத்தை மிகப்பெரிய வெற்றி கையெழுத்து இயக்கமாக மாற்றி இருக்கிறார்கள். இதையெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட தெரிவிக்க வேண்டும். மேல சீக்கிரமா கோவில்ல சாமி வர்றதுக்கு அவர் ஆவணம் செய்யணும். இதற்காக நம்முடைய இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்திப்பதற்கு அவர் நேரம் ஒதுக்கணும். கிறிஸ்தவ பெருமக்கள் அவங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு எப்ப வேணாலும் நேரம் கிடைக்குது தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட. அதே போல முஸ்லீம்களும் அவருடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சரை சந்திப்பதற்கு எப்ப வேண்டுமானாலும் நேரம் கிடைக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவுற்ற நிலையிலும் கூட ஒரு முறை கூட இந்து மதத்தினுடைய தலைவர்களை சந்திப்பதற்கு, அவருடைய கோரிக்கையை கேட்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இதுவரைக்கும் நேரம் கொடுக்கல. ஆனா நிச்சயமா இந்த முறை நேரம் கொடுப்பாருன்னு நான் நம்புறோம். ஏன்னா அவர் அடிக்கடி சொல்றது இது அனைவருக்குமான ஆட்சி. அப்படி உண்மையிலேயே தமிழ்நாட்டில் அனைவருக்குமான ஆட்சி நடக்கிறது உண்மையா இருந்தா நிச்சயமா தமிழ்நாடு முதலமைச்சர் நேரம் கொடுப்பார். இதனுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பத்மகிரி மீது மலை மீது இருக்கின்ற கோவிலிலே சுவாமி சிலைகளை பிரதிஷ்டை செய்வார். அவர் வரலாற்றை இடம் பிடிக்கணும். எத்தனையோ மன்னர்கள் இந்த கோவில் கட்டுனாங்க. தர்மபாலருங்கிற மன்னர் கட்டினாரு, அவர் பேர் இன்னைக்கு வரலாற்றுல இருக்குது. அது போல முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் இந்த கோவிலை விரிவுபடுத்தி பிரம்மாண்டமா கட்டினார், அவருடைய பேரும் வரலாற்றுல இருக்குது. அது மாதிரி இந்த கோவிலுக்காக யாரெல்லாம் வேலை செஞ்சாங்களோ அவருடைய பெயர் வரலாற்றுல இருக்குது. கடந்த 250 ஆண்டுகளா இந்த கோவிலுக்குள்ள சாமி இல்லை. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில அவர் முதலமைச்சரா இருக்கும்போது கோவில்ல சாமி பிரதிஷ்டை பண்ணாருன்னு சொன்னா நிச்சயமா தமிழ்நாடு முதலமைச்சரும் வரலாற்றுல இடம் பிடிப்பார். அதனால இப்படி ஒரு வாய்ப்பை முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமா செய்து கொடுப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.